எனக்கு தெரிஞ்சு தாவேக்காவோட பேச்சாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் பொது வழியில போட்டு அடி அடின்னு அடிச்ச உடனே கொள்கை என்ன அப்படின்னு குழம்பி போய் கொள்கை என்னன்னு தெரியாம தாவேக்காவோட பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா கிட்டையும் புஸ்ஸி ஆனந்த் கதறிக்கணும். எப்பா வெளியே நீங்க கொள்கையை சொல்லல, வெளியே கொள்கை இல்லைன்னு கொள்கை என்னன்னு போட்டு கொள்றாங்க, தயவு செய்து தளபதி வாயாலே நம்ம கொள்கை என்ன அப்படிங்கிறத சொல்ல வச்சிருங்க, அப்பனாதான் நாங்க பொது வழியில நடமாட முடியும் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் தான் தன் கொள்கை என்ன என்பதை முதல் முறையா சொல்ல முயற்சி பண்ணியிருக்காப்ல. கொள்கை அப்படின்னா இதுதான் அப்படின்னு அவரா நினைச்சுக்கிட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற உயர்ந்த கோட்பாடு நம்ம கையில் எடுத்துக்கிறோம். நம்ம கிட்ட கொள்கை இல்லையா? கல்வியை வந்து பொதுப்பட்டியிலிருந்து மாநில பட்டியலில் கொண்டு வரணும்னு சொல்றோம், நம்ம கிட்ட கொள்கை இல்லையா? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்றோம், நம்ம கிட்ட கொள்கை இல்லையான்னு சொல்லி இஷ்யூஸ் இருக்கு இல்லையா, பிரச்சனைகள், அதையெல்லாம் கொள்கைன்னு நினைச்சிட்டு இருக்காரு. கொள்கைங்கிற அது இல்ல. இப்ப நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்கிற ஒரு கொள்கையின் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கு. திமுக இருக்கோ இல்லையோ திராவிடம் அப்படிங்கிற கொள்கையின் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கு. அப்படி தமிழ்நாட்டில் அதிமுக ஒரு திராவிட கட்சி, அமமுக ஒரு திராவிட கட்சி, தேசியம் இந்திய தேசியம் அடிப்படையில் பாஜக காங்கிரஸ் என்கிற இருவரும் கட்சிகள் கட்டப்பட்டிருக்கு. ஆனா இங்க தவெக இந்திய தேசியமா, தமிழ் தேசியமா, திராவிடமா, இல்ல கம்யூனிசமா, எந்த கொள்கை உங்களுடைய கொள்கை அப்படின்னா அது இல்ல. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லக்கூடிய தவெக கவின் ஆணவ படுகொலைக்கு ஏன் பேசல?
நமக்கு கொள்கை இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா? சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? நமக்கு கொள்கை இல்லையா?
நீ ஏன் இல்ல இல்லங்க, அப்புறம் என்ன மூடி